Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். சப்பாத்தி நல்லா மசாலா வாசனையோட டேஸ்ட்டாக கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான சப்பாத்தி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வீடியோ வந்து முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள். அப்போ தான் நான் செய்கிற டிஷ்ஷுக்கு என்ன போடுறேன், என்ன அளவு போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ச நமக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு தான் எடுத்துக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே கோதுமை மாவு நல்லா ஜலிச்சுட்டு வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதோடு கூட நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்க போகிறோம். நம்ம மசாலா வாசனையோட கம கமன்னு சூப்பராக மேத்தி சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். மேத்தி சப்பாத்தினா நான் ட்ரை மேத்தி தான் போட போகிறேன். உங்கள்கிட்ட வெந்தய கீரை கீரையாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி காஞ்ச வெந்தயக்கீரை தான் போட போகிறேன். அதுக்கு வந்து மசாலா வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா அரை ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். சால்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் என் மாவு எடுத்திருக்க அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். அதில் வந்து கசூரி மேத்தி வந்து கொஞ்சம் நல்லா ஒரு க அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மசாலாலாம் போட்டேன் இல்லைங்களா, அது போடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அது வந்து வீடியோவில் விழவே இல்லை, அதனால் நான் சொல்லிடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எடுத்திருக்க மாவு அளவுக்கு ரெண்டு கப்பு மாவு அளவுக்கு ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் போட்டேன். போட்டுட்டு கசூரி மேத்தியை போட்டுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு ஒரே ஈவனாக நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரே ஈவனாக மாவில் வந்து அந்த சால்ட்டு மசாலா எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். பிசைஞ்சிட்டு தான் அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். நம்ம நெய் ஊற்றுறதுனால சப்பாத்தி வந்து நமக்கு இப்போ காலையில் செய்கிறோன்னா சாயந்தரம் வரலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய்யோ பட்டரோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கூட ஊற்றலாம், தப்பு இல்லை. நெய் பட்டர் எதுவும் இல்லாதவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம மாவு பிசைறதுல இருக்குது அதோடய பக்குவம் வந்து சாஃப்ட் வந்து மாவு வந்து பிசைறதுல இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் சூப்பராக சப்பாத்தி திரட்டிக்கலாம். எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். மாவு வந்து நல்லா இன்னும் கால் மணி நேரன்றது இன்னும் கொஞ்சம் நேரம் கூட ஊற வைக்கலாம். நமக்கு டைம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினாவே போதும். அதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நமக்கு சப்பாத்தி பெருசாக திரட்டணுன்னாலும் மாவு வந்து பெருசாக எடுத்துக்கலாம், சின்னதாக திரட்டணுன்னாலும் சின்னதாக எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பால் சைஸுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். மாவு எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். சப்பாத்தி கட்டையில் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை மாவு வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு அது மேலே சப்பாத்தி மாவு வச்சு நல்லா திரட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் சப்பாத்தி திரட்டிக்கலாம். அது மேலேயும் கொஞ்சம் ட்ரை மாவு போட்டுட்டு நல்லா திரட்டிக்கலாம்.
இந்த சப்பாத்தி மாவு வந்து நம்ம மசாலாலாம் போட்டதுனால நல்லா நம்ம இந்த பச்சை மாவே வந்து ஈர மாவே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சப்பாத்தி திரட்டும் போது நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். அதை இன்னும் சப்பாத்தியே செஞ்சு தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவையும் இல்லை. வேணும்னா தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லையா தயிர், கெட்டி தயிரில் வந்து லைட்டாக மிளகாத்தூளும் சால்ட்டும் சேர்த்து நம்ம கலக்கி வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த சப்பாத்திக்கு. சூப்பராக இந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் திரட்டிக்கலாம். உங்களுக்கு ரவுண்டாக ஷேப்பு வேணும் அப்படி அப்படின்னாலும் ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து வச்சு நடுவில் வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். சுற்றிரம் இருக்கிறத எடுத்துகிட்டு நடுவில் இருக்க சப்பாத்தி எடுத்து ரவுண்டாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் அந்த மாதிரி செய்யலை. எல்லாத்தையும் அந்த மாதிரி திரட்டிட்டு பார்க்கலாம். நான் ஸ்டவ்வில் வந்து தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்ச சப்பாத்தியை தோசைக்கல் மேலே போட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டுட்டு உடனே நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஊற்றக்கூடாதுன்னா மாவு வந்து வேகாது. அப்படியே பச்சை பச்சை மாவு அப்படியே இருக்க மாதிரி தெரியும். கொஞ்சம் நல்லா நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துகிட்டு தான் அது மேலே லைட்டாக எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் ஊற்றலாம். லைட்டாக இந்த இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தட்டிட்டு திருப்பி திருப்பி போட்டுட்டு அப்புறமா நெய் ஊற்றிக்கலாம். மாவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டோ எண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டோம்னா மாவு வந்து வே வேகாத மாதிரியே இருக்கும். அந்த சப்பாத்தி மாவு வந்து வேகாத மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொஞ்சமாக அது மேலே நெய் தடவிக்கிறேன். நெய் தடவிட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தியும் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா சப்பாத்தி வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். திருப்பி போட்டு எடுத்துடலாம். சூப்பரான சப்பாத்தி, நல்லா கம கமன்னு வாசனையான சப்பாத்தி. இதை எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், சூப்பரான சப்பாத்தி, நல்லா கம கமன்னு வாசனையாக வந்து சூப்பரான சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கோம். மேத்தி சப்பாத்தி நம்ம ட்ரை கசூரி மேத்தி வச்சு சூப்பராக சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா அந்த க கீரைலாம் வெந்தயக்கீரைலாம் வந்து சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சப்பாத்தியில் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவையில்ல. நான் சொன்ன மாதிரி இல்லை தேங்காய் சட்னியோ இல்லை தயிரில் வந்து மிளகாத்தூளும் உப்பும் போட்டு க தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி வந்து நான் கசக்கி காட்டுறேன் பாருங்கள், மடித்து காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பிச்சியும் காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி, சாயந்தரம் வரலையும் கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். பெரியவங்க வயசானவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இந்த சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எவ்வளோ சாஃப்டாக நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு அந்த வர வரன்னுலாம் இல்லாமல் சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.